ஒரே ஒரு பழம் உங்க மூளைய கூர்மையாக்கும், இதயத்தை பாதுகாக்கும், உடம்ப எனர்ஜெட்டிக்கா மாத்தும். அப்படி என்ன பழமா இருக்க போது? ஒன்னு ஆப்பிள், இல்லைனா கொய்யா, இதானே இப்ப உங்களுக்கு தோணும். ஆனா அது இல்லைங்க. அப்ப என்னாதுன்னு நீங்க கேட்க வர்றது புரியுது. சரி வாங்க, ரொம்ப இழுக்காம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு சொல்ல போற அந்த சூப்பர் பழம் பேரிச்சம்பழம் தாங்க. இது உங்க வாழ்க்கையை அப்கிரேட் பண்ணுமா அல்லது கேள்விக்குறியா ஆக்குமான்னு இந்த வீடியோல பார்க்கலாம். தினமும் ஒரு பேரிச்சம் பழம் சாப்பிட இதில் உள்ள நார்ச்சத்து வயிறு சம்பந்தமான கோளாறுகள், செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை விரைவில் சரி செய்யும். மேலும் குடல் புற்றுநோய் வரும் அபாயத்தையும் குறைக்கும். இந்த பழத்தை பாதாம் பருப்புடன் சேர்த்து பாலுடன் கொதிக்க வைத்து சாப்பிட நரம்பு தளர்ச்சி நீங்கும், ஞாபக சக்தி கூடும், கைகால் தளர்ச்சி குணமாகும். தூரமோ கிட்டையோ எதை பார்த்தாலும் மங்கலா தெரியுதா? மாலை கண் நோய் பிரச்சனையா? அப்ப நீங்க செய்ய வேண்டியது பேரீச்சம் பழத்தை தேனுடன் கலந்து ஊற வச்சு சாப்பிடுங்க. இந்த பழத்துல இருக்க பொட்டாசியம், மெக்னீசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய பிரச்சனைகளை சரியாக்கவும் செய்யுது. தினமும் 3 பழம் சாப்பிட்டு வர ரத்த சோகை போன்ற அனிமியா நோயையும் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்கும். ரொம்ப ஒல்லியா இருக்கும்னு கவலைப்படுறீங்களா? இனி கவலை வேண்டாம். உங்களுக்காக ஒரு ஈஸி டிப்ஸ். பேரீச்சம்பழத்தை டெய்லி சாப்பிட்டு வாங்க, நீங்க நினைச்சது நடந்துரும். ஆனா ஒண்ணுங்க, இதே விஷயத்தை குண்டா இருக்கவங்க சாப்பிடாதீங்க. இது இன்னும் உங்க டபுள் ஆக்கும். கர்ப்பிணி பெண்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு வர நல்ல இரும்பு சத்தும் குழந்தை பிறந்த பின்னாடி வெயிட் அதிகரிப்பதை தவிர்க்கவும் சூப்பரா ஹெல்ப் பண்ணுங்க. மேலும் இதுல இருக்க கால்சியம் கருவோட வளர்ச்சிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுல இருக்க ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ஸ்டெரால்கள் ஆணோட விந்தணு கவுண்ட இன்க்ரீஸ் பண்ணவும் செய்யுது. சளி இருமல் பிரச்சனை இருக்குன்னா உடனே கிச்சன் போங்க, ஒரு டம்ளர் பால் எடுத்து அதுல பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க, பக்காவா ரெடி ஆகிரும் உடம்பு. சர்க்கரை நோய் இருக்கவங்க, மூட்டு வலி, இடுப்பு வலின்னு எலும்புல வலி இருக்கவங்க டெய்லி இது 2 பழம் சாப்பிட்டு வர தேவையான கால்சியமும் இரும்பு சத்தும் தாராளமா கிடைக்கும். நம்ம எல்லாரும் பேரிச்சம்பழம் நிறைய சத்துள்ள பழம் தான் அப்படின்னு நம்புறோம். ஆனா அதுவே அதிகமா போயிட்டா சில சைடு எஃபெக்டையும் ஏற்படுத்தும்னு தெரியுமா? இயற்கையான இனிப்பு தானேன்னு டெய்லி 5-6 சாப்பிட்டா சர்க்கரை ஏற சான்ஸ் அதிகம். சோ பி கேர்ஃபுல் மக்களே. இதுல நார்ச்சத்து ரொம்ப அதிகமா இருக்கனால சிலருக்கு வயிறு உப்பிசம், வாயு, வயிற்றுல வீக்கம்னு தொந்தரவை ஏற்படுத்தவும் வாய்ப்பு அதிகம். அப்புறம் இந்த பழம் சாப்பிடுறப்ப சவுக்கு சவுக்குன்னு பல்லுல ஒட்டிக்கிறனால பல்லுல கேவிட்டி பிரச்சனையும் கொண்டு வந்துரும். மேலும் இதுல நிறைய மெக்னீசியம் இருக்கனால உங்களுக்கு தூக்கம் வராம ஒரு மாதிரி சோம்பலா இருக்கிற மனநிலையை தரும். சோ நண்பர்களே, பேரிச்சம்பழம் நல்லதுதான். ஆனா டெய்லி 2 சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. இனிமே இதை சாப்பிடும் போது அதை பத்தின நன்மையையும் தீமையையும் மனசுல வச்சுக்கோங்க. Take care friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.